ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் மாரியம்மன் செந்தில். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா கேம்பில் இருக்கோம். நேற்று நைட்டு வேறு மாதிரி சன்லைட் இருந்தது, இப்போ வேறு மாதிரி சன்லைட்டு பாருங்களேன். இந்த மலையை சுற்றியுமே பாருங்கள், பூரா பனிமலை தான். பயங்கர குளிருங்க. இந்த ஒரு சன்லைட்டுக்காக தான் இவ்வளோ தூரம் எல்லாருமே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, காட்டுறேன் பாருங்க, பாருங்களேன். இப்போ இந்த சன்லைட் பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ தூரம் காலையில் அஞ்சரை அஞ்சே முக்காலுக்கெல்லாம் எழுந்திரிச்சு, இல்லைன்னா திடீர்னு மிஸ்ட்டு வந்துடும், மிஸ்ட்டு வந்து மூடிடும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்களேன், நேற்று நைட்டு அந்த கோல்டு கலரில் பார்த்தது அந்த மலையை தான் பார்த்தோம். நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா மலையிலையுமே ஐஸ் தான். பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே தங்கத்தை அப்படியே உருக்கி ஊத்துறாப்புல, வெள்ளி உருக்கி ஊத்துறாப்புல இருக்கு அப்படியே. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல, பயங்கர குளிராக இருக்குது. சுற்றியுமே பனிமலை. ஆனால் இதுக்கு மேலே கீழே பார்த்தீங்கன்னா அந்த பனி உருகி வர ஓட மாதிரி தான். ஆனால் ஆனால் பயங்கரமாக விதம் ஒரு இது ஒரு மாதிரியான விதமாக இருக்குது. ஆனால் என்னன்னு தான் எனக்கும் தெரியல. ஏன்னா மண் அள்ளின மாதிரி தான் இருக்கும் பார்த்தா. பனி உருகி வர இடம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் யாராலுமே இதுக்கு மேலே அந்த பக்கம் போக முடியாது. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள். இதுக்காக தான் நாலு நாள் நடந்தோம் இந்த இடத்துக்காக. இந்த சுற்றி இந்த இருக்கிற இடத்த பார்க்கறதுக்காக தான் நாலு நாளாக நடந்து வந்தோம். சாதிச்சிட்டேன். அவ்வளோ சாதாரணமாக நடந்து வர்றது ரொம்ப கஷ்டங்க. நான்கு நாட்கள் மழையும் ஏற்றம் இறக்கம் எல்லாத்தையும் தாண்டி வரணும் அவ்வளோ தூரம். சூப்பராக இருக்குங்களா? பாருங்கள், சன்லைட் இறங்கிட்டே இருக்கு. தங்கத்தை போத்துன மாதிரி இருக்கும் அப்படியே. பார்த்தீங்களா, அப்படியே தங்கத்தை போத்துன மாதிரி இருக்குங்க. சூரிய ஒளி போட முடியும். இந்த பனிமலையை பார்க்குறது தாங்க இது அன்னபூர்ணா கேம்ப். இதுக்கு இந்த இடத்துக்கு பேர் அன்னபூர்ணா கேம்ப்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எவரெஸ்ட்டு அடிவாரம்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு மேலே என்ன எங்கே எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் சுற்றியுமே பூரா இதுக்கு மேலே எல்லாம் பூரா பனிமலை தான். நாலாயிரத்தி எழுநூறு அடி இந்த இடம் வந்து நாலாயிரத்தி எழுநூறு அடி உயரம்.